வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா? மடி மீது பிள்ளையனை தள்ளலாமா?
அம்மா
கற்பூர நாயகியே கனகவல்லி, காளிமகமாயி கருமாரியம்மா.
அன்னைக்கு
இதுக்கு உபசாரம் செய்வதுண்டோ? அருள் செய்ய இந்நேரம் ஆவதுண்டோ? கன்றுக்கு இமையன்றி சொந்தமுண்டோ? கன்றுக்கு இன்றி சொந்தமுண்டோ?
அம்மா கற்பூர நாயகியே
கனகவல்லி காளிமகமாயி கருமாரியம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி
வல்லி காளிமகமாயி கருமாரியம்மா.
கும்பிடவோ
கையிரண்டும் போதவில்லை, கூப்பிடவோ நா ஒன்றால் முடியவில்லை. நம்பிடவோ மெய்தன்னில் சக்தி இல்லை, நடந்திடவோ காலிரண்டால் ஆகவில்லை. செம்பவள நாயழகி உன் எழிலோ சின்ன இரு கண்களுக்குள் அடங்கவில்லை.
அம்பலவான்
இவ்வளவு விழிவாளே உன்னை என்றும் அடிபணியும் ஆசைக்கோர் அளவுமில்லை. மா கற்பூர நாயகி சக்தி அவள் பெரியவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். ஓம் சக்தி பராசக்தி.